ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து என்னோடய வெயிட் லாஸ் ஜேர்னியை பற்றி உங்கள்கிட்ட சொல்லலான் இருக்கேன். நான் வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி 43 கிலோ இருந்தேங்க. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து ஒரு 48 கிலோ வந்தேன். அதுக்கப்புறம் என்னோடய ஃபஸ்ட்டு பாப்பா வந்து டெலிவரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 48லேருந்து 50 கிலோ இருந்தேன். செகண்ட் பேபி எனக்கு கன்சீவ் ஆனிச்சு. அதுக்கப்புறம் பையன் பிறந்தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப எனக்கு வெயிட் அதிகமாகிடுச்சு. மூட்டு வலி, கை வலி, கால் வலிலாம் வர ஆரம்பிச்சிருச்சு. பால் கொடுத்துட்ருக்கறனால என்னால் வந்து டயட்டெல்லாம் கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ரொம்ப பசி எடுக்கும். அதனால் வந்து வேக வேகமாக நான் சாப்பிடுவேன். நிறைய அதிகமாக வந்து சோறு தான் நான் சாப்பிட்றது. சோறு சாப்பிட சாப்பிட அது வந்து கார்போஹைட்ரேட்டுன்றதுனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது ஃபுல்லாகவே வந்து ஃபேட்டாக நம்மளுக்கு கன்வெர்ட் ஆகி உடம்பு ரொம்ப வீங்கி போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிரும். எனக்கு வந்து அது மாதிரி தான் ஆயிடுச்சு. டாக்டர்கிட்ட போய் எனக்கு மூட்டு வலிக்குதுன்னு சொன்னேன். அப்போ அவர் ஃபஸ்ட்டு கேட்டார், நீங்கள் உங்கள் ஹைட் எவ்வளவு, அந்த பிஎம்ஐ வந்து கரெக்டாக இருக்கா அப்படின்னு கேட்டார். எனக்கு வந்து கூட இருக்குது. என்னோடய ஹைட்டுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 50 கிலோலேருந்து 55 கிலோ வரைக்கும் இருக்கலாம், அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. அப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா தம்பி செகண்ட் டெலிவரி ஆனதுக்கப்புறம் அதை கிட்டத்தட்ட 69 கிலோ 70 கிலோ கிட்ட இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து நான் எப்படின்னா காலையில் எம்டி ஸ்டமக்கில் எடுக்கிற வெயிட்டு. அவர் சொன்னார், நீங்கள் weight loss பண்ணணும், அது வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும், நீங்கள் வந்து ஒரு 50 கிலோ 55 கிலோ வச்சுருங்க, 68 கிலோ 70 கிலோலாம் இருக்கீங்க, அது வந்து உங்களுக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. weight loss பண்ணணும்னா எப்படி பண்ணணும்? எனக்கு வந்து சோறு தாங்க வந்து பிடிச்சமானது. 3 நேரமும் சோறு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்ருவேங்க. ஆனால் வந்து டிஃபன் மாதிரியோ இல்லை வேறு ஏதாவது நம்மளுக்கு ஆல்டர்னேட்டிவ் ஐட்டம் வேறு ஏதாவது நம்ம சாப்பிட்றோம்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. எப்படி weight loss பண்ணுறதுனே தெரியல. அதுக்கப்புறமா தான் டாக்டர்ஸ் வந்து போடுற வீடியோஸ் வந்து நான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன். அந்த மாதிரி பார்க்கும்போது அவங்க தான் சொன்னாங்க, நம்ம கார்போஹைட்ரேட் நிறைய சேர்த்துக்கக்கூடாது, ப்ரோட்டீன் நல்லா நிறைய சேர்த்துக்கணும். அதுவும் வந்து முக்கியமாக நம்ம சொல்லணுன்னா லேடிஸ் எல்லாமே வந்து அதிகமாக வந்து ப்ரோட்டீன் தான் எடுக்கணும். ஆனால் நம்ம இந்தியாவில் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் ஆம்பளைங்களும் சரி பொம்பளைங்களும் சரி நிறைய வந்து கார்போஹைட்ரேட் தான் எடுக்கிறோமே தவிர ப்ரோட்டீன் கண்டென்ட்டை நம்ம எடுக்கிறது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்ற மாதிரி. அப்புறம் தான் நம்ம யோசித்து பார்த்தோம்னா காலையில் சோறு, மத்தியானம் சோறு, நைட்டு சோறு, இல்லைனாலும் தோசை, இட்லி இந்த மாதிரி தான் சாப்பிட்றோம். அப்படின்னும் போது நம்ம இதில் எங்கே நம்ம வந்து எதுவுமே சேர்த்துக்கிறதே இல்லையே அப்படின்ட்டு. ஆனால் சின்ன பிள்ளையிலலாம் பார்த்திங்கன்னா நான் காய்கறி நல்லா நிறைய பச்சையாகவே சாப்பிடுவேன். அதனால் எனக்கு பசி இருக்காமல் இருந்துச்சு. அது வந்து எனக்கே தெரியல.
அதுக்கப்புறமா தான் நான் யோசித்து பார்க்கும்போது, நம்ம அப்போல்லாம் வெயிட் கம்மியாக இருந்தோமே, இப்போ மட்டும் எப்படி வெயிட் இவ்வளோ அதிகமாகிட்டோமே அப்படின்னு யோசித்து பார்த்தோன்னா, அப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாலாம் திட்டுவாங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களும் சொல்லுவாங்க, நீ சோறு சாப்பிட்றியா சாப்பிட மாட்டேங்கிறியான்னு கேட்பாங்க. ஆனால் உண்மையாலுமே சோறு சாப்பிட மாட்டேங்க நான். அதுக்கு பதிலாக பார்த்தீங்கன்னா நல்லா காய்கறி சாப்பிடுவேன், பழம் சாப்பிடுவேன், குழம்புல உள்ள காயெல்லாம் நிறைய சாப்பிடுவேனே தவிர சோறு நிறைய சாப்பிடவே மாட்டேன். அப்போ வந்து என்னோடய வெயிட் வந்து கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் நல்லா ஹெல்த்தியாகவும் இருந்தேன் நான். ஆனால் அதுவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலிவரி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு, ஏன்னா குழந்தைங்களுக்கு பால் கொடுக்குறோமா, அப்போ வந்து சீக்கிரமே பசி எடுத்துரும். சாப்பிட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாதிரி வீங்கி போன மாதிரி ஆகிட்டேன். அதுக்கப்புறமேட்டு தான் என்னடா பண்ணுறது குறைக்கிறது அப்படின்னு திருப்பி பழைய மாதிரியே நிறைய வந்து தயிர் பச்சடி மாதிரி சேர்த்துக்கிறது, அப்புறம் வந்து லெமன் புழிஞ்சு சாலட் மாதிரி சாப்பிட்றது, அப்புறம் குழம்புல போட்டு வேக வச்ச காய்கறி பொரியல் பண்ணாலும் எண்ணெய் ரொம்ப கம்மியாக ஊற்றி சாப்பிட்றது. மேக்ஸிமம் என்ன பண்ணுவேன்னா காய்கறியை வந்து பெரிய பெரிய துண்டாக குழம்புல அப்படியே போட்டுருவேன். ரொம்ப சின்ன சின்ன துண்டாக போடாமல் பெரிய பெரிய துண்டாக போடும்போது அதில் உள்ள சத்தெல்லாம் உங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம் போகாது. அந்த மாதிரி எடுத்து அதை நிறைய சாப்பிடுவேன், சாப்பாடை கம்மியாக சாப்பிடுவேன். வீட்டிலையே நம்மளுக்கு எக்ஸசைஸ்லாம் பண்ணுறது, வாக்கிங் போகிறது, இந்த மாதிரிலாம் நான் பண்ண பண்ண எனக்கு weight loss ஆச்சு. ஆனால் ரொம்பலாம் வந்து பார்த்திங்கன்னா நான் சிரமப்படவே இல்லைங்க. மேக்ஸிமம் வந்து டயட்லேயே நான் வந்து weight loss பண்ணேன். பண்ணும்போது நம்மளுக்கு நார்மலாகவே ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி இருக்கணும். எல்லாருமே லேடிஸ் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நம்ம வீட்டில் செய்கிற வேலையை அதிகமாக செய்கிறோம், அந்த மாதிரி நம்ம செய்யும்போது நம்ம அதை விட என்ன நம்ம வந்து எக்ஸசைஸ்லலாம் செஞ்சு நம்மளுக்கு குறைஞ்சிட போகுது அப்படின்னு நினப்பாங்க. ஆனால் வந்து நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், நீங்கள் நார்மலாக என்ன பண்ணுவீங்க, இப்படி குனிஞ்சி வேலை செய்வீங்க, அப்படி இல்லைன்னா கையை வந்து இப்படி தூக்கி வேலை செய்வீங்க. ஆனால் பின்னாடி பக்கம் கையை மேக்ஸிமம் கொண்டு போக மாட்டீங்க. அதே மாதிரி பின்னாடி பக்கம் அப்படி குனிய மாட்டீங்க. எதுவுமே உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியே நீங்கள் வந்து ஆக்டிவிட்டி செஞ்சிட்டே இருந்தீங்கன்னா அந்த உடம்பு வந்து அதுக்கு அடாப்ட் ஆகிடும். அதில் அந்த வேலையெல்லாம் நீங்கள் செய்யும்போது அந்த உடம்புல உள்ள எனர்ஜிலாம் லாஸ் ஆகிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். ஆனால் அதுவே நீங்கள் என்னென்ன வேலை டெய்லி நீங்கள் செய்கிறீங்க, டே டு டே லைஃப் எப்படிலாம் செய்கிறீங்க, அப்படியே நீங்கள் எக்ஸசைஸை வந்து ஆப்போசிட்டாக செய்யுங்களேன், அது வந்து வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அது நிறைய பேருக்கு தெரியாது. நான் வந்து அதை தான் ஃபாலோ பண்ணேன். நார்மலாக என்ன பண்ணுவோம், எக்ஸசைஸ் பண்ணும்போது வாக்கிங் போகும்போதெல்லாம் காலை முன்னே வச்சு தான் நம்ம நடப்போம். ஆனால் அதுவே காலை வந்து பின்னாடி தூக்கி நீங்கள் வந்து எக்ஸசைஸ் மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து weight loss நல்லா ஆகும். பின்னாடி உள்ள சதையாக இருக்கட்டும், அதே மாதிரி இடுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், இப்படி குனிஞ்சு நிமிருவதை தவிர வேறு எதுவும் வேலை செய்ய மாட்டோம். ஆனால் இதுவே இந்த சைடில் வந்து நம்ம ஸ்ட்ரெச் பண்ணிலாம் நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறோம் அப்படின்னா இடுப்பில் உள்ள சதையெல்லாம் உங்களுக்கு குறையும், நம்மளுக்கு பெல்லி ஃபேட்டோட சதையும் கொஞ்சம் குறையும். ஆனால் இது மட்டுமே செஞ்சால் குறைஞ்சிருமா அப்படின்னா குறையாது. நம்ம டயட்டையும் கண்ட்ரோல் பண்ணணுங்க.
குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நிறைய பேர் என்ன செய்வாங்க, வெங்காயம் அதுக்கப்புறமேட்டு வெள்ளரிக்காய், எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் இதுதான் வந்து சாலடாக இருந்தாலும் சரி, இல்லை தயிர் பச்சடி மாதிரி செஞ்சாலும் சரி, இந்த மாதிரி தான் செய்வாங்க. வேறு காய் வந்து நிறைய சேர்க்கவே மாட்டாங்க. ஆனால் நிறைய பேருக்கு தெரியாது, புடலங்காய் ரொம்ப பிஞ்சாக இருக்கும் பாருங்கள். அந்த புடலங்காய் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வெள்ளரிக்காவுக்கு நீங்கள் ஆல்டர்னேட்டிவாக யூஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எனக்கு புடலங்காய் வந்து பிஞ்சாக கிடைக்கல, கொஞ்சம் வந்து மீடியம் சைஸ் மாதிரி தான் இருந்துச்சு. அது வந்து நம்ம பொரியல் தான் பண்ண முடியும். ரொம்ப பிஞ்சாக கிடச்சிச்சின்னா உங்களுக்கு ஒரு நாள் நான் அதை சாலட் மாதிரி செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோ அருமையாக இருக்கும். நிறைய பேருக்கு அது தெரியவே தெரியாது. அதை நீங்கள் கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி பால் மாதிரி வரும், ஒரு மாதிரி தண்ணி வெள்ளையாக தண்ணி மாதிரி வரும். அது வந்து ஒரு பிசு பிசுப்பு தன்மை கொடுக்கும். அதனால் என்ன பண்ணோன்னா அதை லைட்டாக நீங்கள் கழுவிட்டிங்கன்னா வந்து அந்த பிசு பிசு தன்மை இருக்காது. உங்களுக்கு வந்து பார்க்குறவங்க கேட்பாங்க, வெள்ளரிக்காய் கிடைக்காத சீசனில் எப்படி நீங்கள் வெள்ளரிக்காய் வாங்கி இதில் ஆட் பண்ணி செஞ்சீங்க அப்படின்வாங்க. அது வந்து நம்ம சேர்க்குறதும் பார்த்திங்கன்னா நிறைய சேர்க்கக்கூடாது. இப்போ நீங்கள் வெங்காய பச்சடி சேர்க்குறீங்க அப்படின்னீங்கன்னா அது வந்து ஒரு 2 இன்ச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 2 இன்ச்சுக்கு உண்டானதை நீங்கள் எடுத்து நீங்கள் கட் பண்ணி போட்டு செய்யும்போது அது கருவேப்பிலை எல்லாமே நீங்கள் போட்டு செய்யும்போது அந்த ஃப்ளேவரோடு சேர்ந்து இதையும் நீங்கள் சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு ஒரு பெரிய அளவில் டிஃப்ரெண்ட்டு தெரியவே தெரியாது. நான் பார்த்தீங்கன்னா புடலங்காய் சேர்த்துக்குவேன். அதேமாதிரி பீர்க்கங்காவும் ரொம்ப பிஞ்சாக இருக்கும் பாருங்கள், அதில் அந்த தோலை சீவிட்டு உள்ளே கொஞ்சம் சதப்பகுதி வெள்ளையாக இருக்கும்ல, அதையும் நீங்கள் கட் பண்ணி சேர்த்திங்கன்னா வெள்ளரிக்காவுக்கு ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா குடமிளகாய் யூஸ் பண்ணுவேன் நான். அதே மாதிரி தட்டைக்காய் இருக்குல்ல, அதெல்லாம் நான் பச்சையாகவே சாப்பிடுவேன். அது வந்து நம்ம இது பொரியல் பண்ணியோ அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சாலட் மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்றது எனக்கு அது கூட சில நேரத்தில் சோம்பேறியாக இருக்கும், அப்படியே சாப்பிடுவேன். வெண்டைக்காயும் அந்த மாதிரி சாப்பிடுவேன் நான். சாப்பாட்டுக்கெல்லாம் பச்சையாக தொட்டே சாப்பிடுவேன் நான் அதை. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெரிய நெல்லிக்காய், முட்டைக்கோசு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி பச்சை பயிறு முளை கட்டினது அது கொஞ்சம், இது கொண்டக்கடலை இருக்குல்ல அதுவும் வந்து முளை கட்டினது. இதெல்லாம் உங்களுக்கு எது எதெல்லாம் பிடிக்கும் நீங்கள் வந்து சாப்பிட்றதுக்கு தெரியுமோ அதெல்லாம் வந்து எடுத்த உடனே நிறைய நிறைய போட்டு செஞ்சிங்கன்னா அந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்காது. அப்போ வெங்காயத்தோட சும்மா ஒரு 5 கொண்டக்கடலை நீங்கள் அதை வந்து பெருசு பெருசாக போட்டிங்கன்னா கூட வாயில் படும்போது உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும். அதை என்ன பண்ணலாம், லைட்டாக வந்து நசுக்கிட்டு அதை நீங்கள் போட்டு நீங்கள் சாலடில் போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓரளவு ரொம்ப டிஃப்ரெண்ட்டு தெரியவே தெரியாது, நல்லாயிருக்கும். நான்லாம் அந்த மாதிரி தாங்க சாப்பிட்டேன். உங்களுக்கு நான் போஸ்ட் பண்ணுறேன் பாருங்கள்.
இது 2002ல் லா காலேஜில் படிக்கும்போது எடுத்த ஃபோட்டோங்க.
என்னோடய கல்யாண ஃபோட்டோவில் நான் எப்படி இருந்தேன்,
இது 2006ல் என் கல்யாணத்தப்போ எடுத்த ஃபோட்டோ.
அதுக்கப்புறம் கல்யாணம் ஆகி என்னோடய மொதல் குழந்த பிறந்து பொண்ணு பிறந்தா என் பாப்பா பிறந்தப்ப நான் எப்படி இருந்தேன்,
2007இல் பாப்பா பிறந்தப்போ எடுத்த ஃபோட்டோங்க.
அதுக்கப்புறம் என் பையன் பிறந்ததுக்கப்புறம் நான் எப்படி இருந்தேன்,
தம்பி 2010இல் பிறந்தாங்க. இது அப்போ எடுத்த ஃபோட்டோ.
பையன் பிறந்ததுக்கப்புறம் இப்போ நான் ரீசெண்டாக எப்படி இருக்கேன் அப்படின்ற போஸ்ட்டு நாங்கள் அடுத்தடுத்து போடுறேன் பாருங்கள்.
இது 2023இல் எடுத்த ஃபோட்டோங்க. எப்படி weight loss ஆகிருக்கேன் பாருங்கள்.
அதை பார்த்தா உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும்.
இந்த வீடியோட தொடர்ச்சியை அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. பாய்.